ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடான ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, என்னோடய லைஃப்பில் இது வரைக்கும் ஒரே மாதிரியான பேட்டர்ன் வந்து திரும்ப திரும்ப நடக்குது. எனக்கு வந்து ஹாப்பியாக இருக்க முடியல. ஹாப்பியாக இருந்தாலும் அகெயின் வந்து ஒரு மாதிரி அபண்டன் ஆகிற மாதிரி இருக்குது. இல்லை வந்து எனக்கு ஒத்து போக மாட்டேங்குது, நான் மட்டும் ஏதோ தனியாக லோன்லியாக இருக்க மாதிரி, இல்லை வந்து அதே மாதிரியான ஃபியர்ஸ் ட்ரிகர் ஆகிற மாதிரி என்னோடய லைஃப்பில் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்காக. அண்ட் வந்து நான் ஸ்பிரிச்சுவலாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் வந்து எனக்குமே வந்து இன்னுமே அதே மாதிரி தான் பேட்டர்ன்ஸ் ரிப்பீட் ஆகுது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக. இது என்ன அப்படின்னா வந்து இப்போ நார்மலாகவே நம்ம ஆன்மீகத்தில் இருக்கோம் அப்படின்னா என்ன பண்ணுவோன்னா, நிறையா மெடிடேஷன் பண்ணுறது, அப்புறம் ஆன்மீகம் ரிலேட்டடாக நிறையா தெரிஞ்சுக்கிறது, சக்கரங்கள் பற்றி தெரிய தெரிஞ்சுக்கிறது, ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடான நாலேஜை தேடி தேடி போயிட்டு சர்ச் பண்ணி நம்ம நிறையா தெரிஞ்சு வச்சுப்போம். அப்புறம் என்னென்னா வந் பண்ணுவோன்னா, யோகா பண்ணுறது, மெடிடேஷன் பண்ணுறது, பிராணாயாமம், மந்த்ரா சாண்டிங், ஸ்பிரிச்சுவல் மந்த்ராலாம் கேட்குறது, இது எல்லாமே பண்ணுனா பண்ணுனா வந்து நம்ம ஆன்மீகத்தில் முன்னேறிடலாமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து பண்ணிடலாம். ஆனால் வந்து என்ன அப்படின்னா, நமக்குள்ளே இருக்கிற சக்ராஸில் வந்து நிறையா பிளாக் இருக்கும். அது எப்படி இருக்கும்னா, நம்ம சின்ன வயசுலேருந்து வளர வளர ஃபேஸ் பண்ணியிருக்க ஃபியர்ஸ், இன்செக்யூரிட்டி அண்டு மற்ற எமோஷன்ஸ் எல்லாமே வந்து நம்ம பார்த்து தான் வளர்ந்துருப்போம். சிலரோட லைஃப்பில் வந்து நிறையா இந்த மாதிரி நடந்திருக்கும், ட்ராமாட்டிக் ஈவெண்ட்ஸ் சிலருக்கு கம்மியாக நடந்திருக்கும். பட் எதுவாக இருந்தாலும் இதெல்லாமே வந்து நம்மளோட சக்கரால வந்து பிளாக்கை ஏற்படுத்தும். ஸோ இந்த பிளாக் தான் வந்து வெளி உலகத்தில் போயிட்டு நம்ம ஏதாவது பண்ணுறது, நாலு பேர்த்த பா பேசுகிறது, அந்த மாதிரி இருக்கும் போது ஏதோ ஒன்று ட்ரிகர் ஆகும் போது நம்ம சுத்தமாக ஃபுல்லாகவே கொலாப்ஸ் ஆயிடுவோம். ஸோ இதையெல்லாம் வந்து நம்ம ஹீல் பண்ணணும். ஸோ ஸ்பிரிச்சுவாலிட்டிங்கிறது வந்து எல்லாத்து எல்லாத்துட்டையும் இருந்து டிட்டாச் ஆகிறது மட்டும் இல்லை, நம்ம ஐசோலேஷனாக இருந்தாலும் பட் வந்து வெளி உலகத்தை போய் ஃபேஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும்போது நம்ம வந்து அந்த சைல்ட்ஹுட் ட்ராமாஸ் எல்லாம் நம்ம ஹீல் பண்ணியே ஆகணும். ஸோ இதுவும் வந்து ஆன்மீக முன்னேற்றத்துக்கானது தான். அண்டு என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஸோ என்னோடய லைஃப்பில் நடந்த ஒரு ஸ்டோரியே வந்து பேஸ் பண்ணி தான் நான் அது சொல்லுறேன். எப் என்ன அப்படின்னா வந்துட்டு எனக்கும் வந்து ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் ஆச்சு. என்ன பண்ணேன் அப்படின்னா, நானும் ஸ்டார்டிங்கில் வந்து நான் என்ன ஸ்டார்டிங்கில் பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு நான் இதுதான் பண்ணினேன், ஃபுட்டில் தான் கரெக்ட் பண்ணினேன். நான் வந்துட்டு சாத்வீகமான சாப்பாடெல்லாம் எடுத்துக்க ஸ்டார்ட் பண்ணினேன். அண்டு நிறையா யோகா பண்ணினேன், மெடிடேஷன் பண்ணினேன், அப்புறம் பிராணாயாமம் ப்ராக்டிஸ் பண்ணது, இதெல்லாமே பண்ணது. அதுக்கப்புறம் சைடில் வந்து நிறையா ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடாக மந் மந்த்ராஸ் எல்லாம் இருக்கும். சிவன் மந்த்ராஸ் கேட்குறது, காயத்ரி மந்திரம், அந்த மாதிரி நிறையா இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து லிசன் பண்ணுவேன் டெய்லியும். அதுக்கப்புறம் நிறையா தேர்ட் ஐ ப்ராக்டிஸ் பண்ணுறது, ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக நிறையாவே பண்ணினேன் இன்ட்ரெஸ்ட்டாக. நல்லா பாடிலாம் நல்லா ஹீட் ஆச்சு, நல்லா ரொம் ஹை வைப்ரேஷனுக்கு போயிட்டேன் நான். நல்லா டெலிபதி ஒர்க் ஆகும். அப்புறம் வந்து அடுத்தவங்களோட எனர்ஜிலாம் வந்து சென்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான சில இதெல்லாமே இங்கே நடந்துச்சு. பட் என்ன ஆச்சுன்னா வந்து அந்த ஒரு ஃபியர்ஸு, இன்செக்யூரிட்டிலாம் அப்படியே உள்ளேயே இருந்திருக்கு. இது வந்து அப்போ நான் யோசிப்பேன், நம்ம அது ஆக்சுவலி அந்த மெடிடேஷன், யோகா, அப்புறம் வந்து நல்ல ஃபுட் எடுத்துக்கிறது, இதெல்லாமே பண்ணும் போது வந்து நமக்கு ரொம்ப நல்லா ஃபீல் ஆகும். ஓகே, நம்ம வந்து ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியில் இருக்கோம். உண்மையாலுமே அதை அதெல்லாம் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி டிசிப்ளினாக, எப்படி சொல்கிறது, நல்லாயிருக்கும். நமக்கு ஒரு சேஞ்ச், ஒரு ஒரு ஒளி வந்த மாதிரி இருக்கும். ஆனால் வந்து நம்ம ஐசோலேஷன் ஃபேஸில் வீட்டில் இருந்து நம்ம இதெல்லாம் பண்ணும்போது நல்லாயிருக்கும். அண்டு இதே நம்ம வெளியே போகும்போது சம்டைம்ஸ் ஏதோ ஒன்று ட்ரிகர் ஆகும் போது நம்மளோட அது வந்து நம்ம ஓல்டு ட்ராமாஸோட கனெக்ட் ஆகும். அப்போ வந்து திடீர்னு நமக்குள்ளே இருக்கிற இன்செக்யூரிட்டி, அந்த பயம், அதெல்லாமே வெளியே வந்துடும்.
இது வந்து நம்மளைய லோவர் வைப்ரேஷனுக்கு கொண்டு போகும். ஹை வைப்ரேஷனில் இருக்க விடாமல் அகெயின் லோ வைப்ரேஷனுக்கு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து எப்படி மேனேஜ் பண்ணலாம் அப்படின்னா, ஓகே நம்ம வந்து அப்போ இந்த ப்ராக்டிசஸ்லாம் பண்ணுறது வந்து க கரெக்ட் கிடையாதா அப்படின்னா வந்து இல்லை. ஸோ இதெல்லாமே பண்ணணும். பட் வந்து மெடிடேஷன் பண்ணுறது, பிராணாயாமம் பண்ணுறது எல்லாமே வந்து நமக்கு நல்லது தான். ஆனால் வந்து நம்ம நம்ம சக்கரங்களில் ஏற்பட்டிருக்கிற பிளாக்கு இதெல்லாமே வந்து ஹீல் பண்ணணும். நம்ம சைல்ட்ஹுட் ட்ராமாஸ்லாம் இருக்கும். இப்போ சின்ன வயசுலேருந்தே நம்ம வளர வளர நிறையா பிலீஃப் சிஸ்டம் இருக்கும், ட்ராமாஸ் இருக்கும், எமோஷ்னலாக நிறையா எமோஷ்னல் ட்ராமா ட்ராமாஸ்லாம் இருக்கும். அதெல்லாமே வந்து நம்ம ஹீல் பண்ணணும். ஸோ அப்படி நம்ம ஹீல் பண்ணி வரும்போது தான் வந்துட்டு நம்ம ஒரு முழுமையான ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி அப்படிங்கிறது வந்துட்டு இதாகும். ஸோ அப்போ தான் நானும் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ எனக்குள்ளே நிறையா வந்து லிமிட்டிங் பிலீஃப்ஸ் இருக்குது, நிறைய ட்ராமா இருக்குது அப்படிங்கிறது. ஸோ எல்லாத்துக்குமே அப்படி தான். அண்டு வந்து மெடிடேஷன் பண்ணுறது, மந்த்ரா சாண்டிங் பண்ணுறதெல்லாம் ஆன்மீகம் இல்லையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அதையும் பண்ணணும். அண்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நமக்குள்ளே இருக்க ட்ராமாஸையும் ஹீல் பண்ணணும். ஏன்னா நமக்குள்ளே இருக்க செவன் சக்கராலையும் அந்த ட்ராமாட்டிக் ஈவெண்ட் வந்துட்டு ஸ்டோர் ஆகிருக்கும். அந்த பிளாக்கை வந்து நம்ம ஹீல் பண்ணணும். அண்டு நம்மளோட சப்கான்சியஸ் பிலீஃப் சிஸ்டத்தையும் நம்ம சேஞ்ச் பண்ணணும். ஸோ அப்போ தான் நம்ம லைஃப்பில் வந்துட்டு நல்லதை நம்ம அட்ராக்ட் பண்ண முடியும். நம்மளோட லைஃப்பில் ஏன்டா திரும்ப திரும்ப ஒரு மாதிரியான சோகம் தரக்கூடிய நிகழ்வு வந்து நடக்குது அப்படின்னா, ஸோ இது சப்கான்சியஸ் பிலீஃப் தான் அதுக்கு ரீசன். ஸோ அந்த மாதிரி நம்ம பிலீஃப் சிஸ்டத்தையும் சேஞ்ச் பண்ணணும். அண்டு ட்ராமாவையும் ஹீல் பண்ணணும். இதுதான் வந்து இதுவே ஒரு பெரிய ஜேர்னி ஹீலிங் பண்ணுறது அப்படிங்கிறது. பட் வந்து நம்ம நமக்குள்ளே நடக்கிற ஒவ்வொரு ட்ரிகர்ஸையாக ஹீல் பண்ண ஹீல் பண்ண கண்டிப்பாக நம்ம ட்ரிகர்ஸ் கம்மியாகும். அண்டு ஹை வைப்ரேஷனுக்கு போகலாம். ஸோ காய்ஸ், இதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா ஆன்மீகம் அப்படிங்கிறது நமக்கு இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை, எல்லாமே ஒரு மாயை அப்படின்னு தெரிஞ்சாலும் நான் வந்து எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு நம்ம இந்த உலகத்தை விட்டு போக முடியாது. சப்போஸ் நம்ம ஐசோலேஷன் பீரியடில் இருந்தோம் அப்படின்னா ஐசோலேஷன் வந்து நிரந்தரம் கிடையாது, அது ஒரு ரெஸ்டிங் ஃபேஸ் தான் நம்ம லைஃப்பில்.
இந்த உலகத்தை ஃபேஸ் பண்ணணும். ஸோ அந்த உலகத்தை ஃபேஸ் பண்ணுறதுக்கு தடையாக இருக்கிறது பிளாக்கு. ஸோ அதையும் நம்ம ஹீல் பண்ணணும். உலகத்துலேயே இருந்தாலும் அதிலேருந்து டிட்டாச்மெண்ட்டோடு இருக்கிறது தான் உண்மையான ஆன்மீகம். ஸோ இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.